தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா தொட்டவுடன் நெஞ்சில் தில்லா தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா தொட்டவுடன் நெஞ்சில் தில்லா அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது பள்ளி கொல்ல வாடி அழகே ஜாமத்தில் தருவேன் பாயம் சொல்தானே. தொட்டு தொட்டு பேசும் சொன்னாட்டவுடன் இந்த இளம் கிளி போல் சந்தையில் எனக்கு இது வரி சிக்கவில்லையே என் அழகை ருசிக்க என் நெருப்பை அணைக்க இளைஞனும் கிட்டவில்லையே டெல்லியை எல்லாம் தேடி தேடி உன்னை கண்டேனே பாலில் அங்கும் பார்த்தேனே அங்கே சொர்க்கம் இல்லை இல்லை இங்கே பார்த்தேனே சுல்தானே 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 ஆ தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா தொட்டவுடனெஞ்சில் கொஞ்சி கொஞ்சி எடுத்து நெஞ்சில் மெல்ல அனைத்து என்பன் அதை திருடி கொண்டாய் புத்தகத்தில் இருக்கும் முத்திகளை படித்தா காதலிக்க பழகி கொண்டாய் புத்தகத்தில் எல்லா இன்பம் கற்று வைப்போமா முத்தம் தராயிடங்கள் கண்டு முத்தம் வைப்போமா ஆசை என்னும் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா தொட்டவுடன் நெஞ்சில் தில்லா அள்ளி அள்ளி கொடுத்தால் குறையாது பள்ளி கொள்ள வாடி அழகே ஜாமத்தில் தருவேன் வாயா சுல்தானே சுல்தானே